அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பற்றினா, ராகு சாரத்தில் கிரகங்கள் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். ராகு அப்படிங்கிறது கிரகங்களில் கேதுவுக்கு அடுத்து வலிமையானது. இப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து ராகுவுடைய சாரத்தில் அதிகமான கிரகங்கள் இருந்து ராகு வந்து அந்த ஜாதகத்தில் யோகாதிபதியாக வந்துட்டாருன்னா கண்டிப்பாக நல்ல பலனை கொடுக்கும். எப்படி கொடுக்கும் அப்படின்னா, யோகாதிபதியுடைய சாரத்தில் அதிகமான கிரகங்கள் இருந்து அந்த கிரகத்தின் தசாபுத்தி நடக்கும் பொழுது ஜாதகருக்கு எந்த வகையிலாவது நன்மைகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஜாதகத்தில் யோகாதிபதி தசைங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் பிறந்த யோகத்துக்கு யோகி ஒருத்தர் வருவார், அவயோகி ஒருத்தர் வருவார். அப்போ யோகாதிபதி சாரத்தில் அதிகமான கிரகங்கள் இருந்து யோகாதிபதியுடைய தசையோ புத்தியோ நடக்கும் பொழுது அந்த காலகட்டம் ஜாதகருக்கு எந்த சூழலிலும் ஒரு திருப்திகரமான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை கண்டிப்பாக வந்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ராகுவின் சாரத்தில் அதிகமான கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகங்களுக்கு ஆசைகள் அதிகமாக இருக்கும். அந்த கிரக காரக உறவுகளுக்கு பேராசைகள் அதிகமாக இருக்கும். அந்த பேராசைகள் பெரிய லெவலில் போகாமல் பார்த்துக்கிட்டா பாதிப்பிலிருந்து தப்பிச்சுக்கலாம். ராகு நல்ல நிலைமையிலிருந்து அதன் சாரத்தில் கிரகங்கள் இருந்தால் ஓகே. ராகு வந்து பாதிக்கப்பட்டிருந்து அதன் சாரத்தில் கிரகங்கள் இருந்தால் அதன் தசாபுத்தி காலகட்டம் ஜாதகருக்கு அந்த கிரக காரக உறவுகளுக்கு பேராசை மூலம் பெரும் நஷ்டம், பெரும் ஆபத்து வரும் அப்படிங்கிறது பொதுவான தகவல் தான். மொத்தத்தில் ராகுவின் சாரத்தில் இருக்கக்கூடிய கிரகத்துக்கு ஆசை அதிகமாக இருக்கும். லக்னாதிபதி ராகு சாரத்தில் இருந்தாருன்னா ஜாதகருக்கு ஆசை அதிகமாக இருக்கும். சுக்கிரன் ராகு சாரத்தில் இருந்தால் மனைவிக்கு ஆசை அதிகமாக இருக்கும். செவ்வாய் ராகு சாரத்தில் இருந்தால் இளைய உடன்பிறப்புக்கு ஆசை அதிகமாக இருக்கும். சந்திரன் ராகு சாரத்தில் இருந்தால் அம்மாவுக்கு ஆசை அதிகமாக இருக்கும். சூரியன் ராகு சாரத்தில் இருந்தால் அப்பாவுக்கு ஆசை அதிகமாக இருக்கும். சனி பகவான் ராகு சாரத்தில் இருந்தால் அண்ணனுக்கு ஆசை அதிகமாக இருக்கும். இதே மாதிரி எந்த கிரகம் ராகுவின் சாரத்தில் இருக்கிறதோ அந்த கிரக காரக உறவுகளுக்கு பேராசை என்பது அதிக அளவில் இருக்கும் என்பது பொதுவான தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நன்றி, வணக்கம்.